ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணலான்னு தெளிவான ஒரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பேக் பீஸை நான் வந்து ஃபுல் கிராஸில் போட்டு நான் அப்படியே ட்ரா பண்ணியிருக்கேன். பேக் வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். அந்த 3 டாட் தான் நமக்கு ஃப்ரண்ட்டில் ரொம்ப முக்கியமானது. அந்த 3 டாட் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாங்கிற வீடியோ தான் இப்போ நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபுல் கிராஸில் போட்டு நான் அப்படியே ட்ரா பண்ணியிருக்கிறேன். ஆம்கோல் சைடு மட்டும் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா ட்ரா பண்ணியிருக்கிறேன். நெக்கு வந்து நான் 6 இன்ச்சஸ் வச்சுருக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு 6 இன்ச்சஸ் அதை நான் மார்க் பண்ணிக்கலாம். You neck தான் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து இப்போ தான் முக்கியமாக நம்ம ஃப்ரண்ட்டு வந்து நம்ம ஃபுல்லாக மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஹூக் பட்டி சைடு ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் உள் வளைவுக்காக ஒரு 1/2 இன்ச்சு நான் ட்ரா பண்ணுறேன். இதே மாதிரி ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கலாம். Front cross height shoulder நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த 1 இன்ச்சிலேருந்து 13 இன்ச்சு நான் வைக்கிறேன். தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 13.25 இன்ச்சு நான் வைக்கிறேன். அதை நான் லைன் போட்டுக்கிறேன். உக்பட்டி சைடு ஒரு 2 இன்ச்சு நான் லெஸ் பண்ணுறேன். ஆப்போசிட்டில் 1.5 இன்ச்சு நான் லெஸ் பண்ணுறேன். இது நிப்பிள் பாயிண்ட்டு வந்து 8 இன்ச்சஸ். ஸோ அதில் பாதி 4 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அந்த 4 இன்ச்சை நம்ம இப்போ மார்க் பண்ணதில் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நம்ம மெயின் டாட் மார்க் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட மெயின் டாட் வந்து 3 இன்ச்சு ஹைட்டு வைக்கிறேன். லென்த்து வந்து 1.25, ஆப்போசிட்டில் 1.25. ஸோ 2.5 இன்ச்சு லென்த்து நான் வைக்கிறேன். இது ஒரு 34 ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு. ஸோ 1.25 கரெக்டாக இருக்கும். 1.25, 1.25, 2.5 இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன். இந்த மெயின் டாட்டில் மேலே 1.25 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அது இப்போ ஹூக் பட்டி சைடு சென்டர் மார்க் பண்ணி அது ஒரு 3 இன்ச்சு நான் ஹைட் வைக்கிறேன். ஹூக் பட்டி சைடு வைக்கிற டாட் வந்து நமக்கு 1/2 இன்ச் இருந்தால் போதும். ஆம்கோல் டாட் வந்து பாருங்கள், இந்த மெயின் டாட்டோட அந்த சைடு இருக்க கோடு இருக்குல்ல, அதுக்கு நேராக வைக்கிறேன். அது எங்கே ஆம்கோல் கிட்ட வருதோ அங்கே மார்க் பண்ணி ஹைட் 4 இன்ச்சு நான் வைக்கிறேன்.
இதோட லென்த் வந்து 3/4 இன்ச்சு போதும் நமக்கு. இவ்வளோ தான் நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம டாட் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். கப் ஷேப் வந்து நமக்கு நல்லா ப்ராப்பராக நல்லா இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். 3 டாட் ப்ளவுஸில் இதுதான் ரொம்ப மெயின். இந்த 3 டாட் தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கிராஸ் ப்ளவுஸ். இதே நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் பீஸில் போட்டு கட் பண்ணிங்கன்னா இந்த மெயின் டாட் வந்து அமுங்குற மாதிரி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, நல்லா ஷேப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு 3 இன்ச்சு லென்த்து வைக்கலாம் மெயின் டாட்டோட லென்த்து. இது வந்து கிராஸ் பீஸுங்கிறதுனால 1.25 1.25 34 இன்ச்சு ப்ளவுஸ்க்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். ஃப்ரண்ட்டு எப்படி நம்ம 3 டாட் ப்ளவுஸில் மார்க் பண்ணுறதுன்னு வீடியோ பார்த்துருக்குறோம். இப்போ மார்க் பண்ண இடத்துல நாச்சஸ் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு 3 டாட் மெஷர் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.